இருக்குன்னு சொன்னேன்ல, அது இந்த வீடு தான். வீடு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. இந்த வீடு சூப்பர்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
டூலெட் வீடு போட்டிருந்தீங்க, அதான் பார்க்குறதுக்காக வந்தான்.
ம்.
அப்படியா?
ஆமாம், ஒரு நிமிஷம். ஆ
ம் ம்.
சார், எங்களுக்கு வீடு கிடைக்கணும்னு சொல்லி திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டு வந்த விபூதி இது.
முருகா முருகா, ரொம்ப சந்தோஷம். யார் நீங்கள்? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சார், என் பேர் குத்துராசா. இது என் மனைவி பேர் காட்டு ராணி.
ஓ
ஆமாம் சார், நாங்கள் இப்போ தான் புதுசாக கல்யாணம் பண்ணோம்.
சரி.
எங்களுக்கு எங்கே தேடியும் வீடு கிடைக்கல. ஆ, இந்த வீடு தான் கிடைக்கணும் போல் இருந்திருக்கு போல். டூலெட் போட்டுருந்துச்சு, அதான் பார்க்க வந்தான்.
நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா?
Love and arrange marriage sir.
ஓ ரெண்டும்.
ஆமாம் சார். அதாவது இவங்களை நான் காதல் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்களை நான் கற்பமாக்கிட்டேன்.
ஆ அப்புறம்
ஆமாம் சார், இவங்க கற்பமானதுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் காதல் பண்ணேன். காதல் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
சரி. ஓ
ஆமாம், ஆனால் அவங்க இப்போவும் இன்னும் கற்பமாகலை. அதுக்கப்புறம் கற்பமாகலாம் பார்த்தேன், வீடு கிடைக்கல.
ம்.
வீடு கிடைச்சதுக்கப்புறம் கற்பமாக்கலாம்னு இருக்கேன்.
என்ன மாதிரி வீடு பார்க்குறீங்க?
ஆ அதாவது
கீழ் வீடா மேல் வீடா?
இல்லை சார், எங்களுக்கு மேல் வீடே போதும் சார்.
சரி.
வீடு சிங்கிள் பெட்ரூமா டபுள் பெட்ரூமா?
டபுள் பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோட இருக்குது.
ஆ ஆ
உங்களுக்கு வசதியாக தானே இருக்கும்?
ரொம்ப thanks sir, ரொம்ப thank you. ஆ
ஏற்கனவே இந்த வீட்டில் இருந்தவன் ஒரு எசக்கு புசக்கு வேலையை பார்த்துட்டான்.
ஆ
அவனை விரட்டி விட்டேன்.
ஆ
எல்லா சாமானும் அப்படி அப்படியே இங்கே தான் இருக்குது.
ஓஹோ,
நீங்கள் போனீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கிறலாம்.
ஆ ஆமாம் சார், பார்க்கலாம் சார்,
சரியா? உங்களுக்கு வசதி தானே? அப்போ நீங்கள் வீடை பார்க்கலாமா?
ம் ம்.
பார்க்கலாம் சார்.
தாராளமாக போய் பாருங்க, போங்க.
போகலாமா? நல்ல வீடு அமையணும். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த வீட்டுக்கு. ஆண்டை புண்ணியத்தில் ஒரு நல்ல வீடு கிடச்சிருக்கு. வா பார்த்துட்டு வரலாம். வீடு நல்லா இருக்குல்ல?
ஆ சூப்பரா இருக்கு.
கிச்சன் ஹால் நல்லா பெருசாக இருக்குல்ல?
ம் ரொம்ப பெருசா இருக்குங்க.
ம் சூப்பர். வீடு நல்லா பெருசாக இருக்குல்ல?
ம்.
உள்ள போய் பார்க்கலாமா?
ஆ.
ஆ வா. ம் ஆஹா சூப்பர். பெட்ரூம் நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு. நைஸ்.
யோ சீக்கிரம் வந்து முடியா, வெளியே ஹவுஸ் ஓனர் நிக்கிறான், வந்துட போறான். நீ வேற லாட்ஜ்ல ரூம் போட்டிருந்தா பரவாயில்ல. ச்சே.
ஏ, லாட்ஜில் ரூம் போட்டா உங்கள் அப்பா நான் காசு கொடுப்பேன்.
ஷோ ச்சே,
இந்த மாதிரி வீடு கிடைக்குமா? இரும்பு கட்டிலு, ஃபேனு, அந்த பக்கம் ஏசி. ஆ, இந்த மாதிரி வந்தாதான் ஓசிலேயே முடிச்சுட்டு போயிடலாம். புரியுதா?
உன்னை பத்தி இப்பதானே தெரியுது.
இந்த பாரு, வீடு வந்து இந்த மாதிரி கிடைச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். இந்த பக்கம் தூங்கலாம், அந்த பக்கம் ஆடலாம், வெளியே படுத்து உருளலாம். ஆ, ஓசியில் கிடைச்சா சும்மாவா? கோவப்படாத. இங்கே பாரு, இதெல்லாம் நமக்கு புதுசா. இந்த மாதிரி நம்ம எத்தனை வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கோம், புரியுதா? நமக்கு இதெல்லாம் சகசம் தானே. சொல்லு.
ஜோ சீக்கிரம் முடியா, வந்து ஹவுஸ் ஓனர் வந்துட போறான்.
ஐயோ கூடாது.
ஜோ என் உயிரை வாங்குறதுக்குன்னே இருக்கியே, சீக்கிரம் வாயா, சீக்கிரம் முடி, வாயா, அட வாயா.
இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்கு. ஆரம்பிப்போமா? செல்லக்குட்டி வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், ஒரே அமுக்குதான். ஆ,
எங்கே ஆளை காணா போனவங்கள? இங்கேயும் ஆளை காணா, இங்கேயும் காணா.
சூப்பராக இருந்துச்சுல்ல? நல்லா இருந்துச்சு.
ஆ?
ஆ, இப்போ வந்தேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஃப்ரிட்ஜ் எங்க வைக்கிறது மாமா?
அந்த பக்கம் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ஆ, சரியா பிரிச்சு எங்கப்பா? ஆ, பிரிச்சு. ஓ ஓ, இந்த பக்கம் பிரித்து வச்சுக்கலாம், நல்லா இருக்கும் அந்த இடம் வச்சா.
ஆ ஆ அப்போ பூஜை ரூம் எங்க மாமா வைக்கிறது?
ஆ, பூஜை ரூம் வந்து சாமி கும்பிட்ற இடம், அதை வந்து இங்கே வச்சுக்கிருவோம்.
கப்புள்ஸ்னா இப்படி இருக்கணும்.
ஆ சரி சரி சரி. ஏசி?
ஆ, ஏசி வந்து அந்த ரூமில் வச்சுக்கிருவோம். அப்போ தானே நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும்.
அடாடாடாடா,
ஏன்னா ரொம்ப வெக்கையாயிரும்ல.
ஆ ஆ ஆ
மற்றபடி வீடு எல்லாம் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆமா.
ஆ ஹவுஸ் ஹவுஸ் ஓனர் வந்துட்டாரு. நல்ல வேலை சமாளிச்சிட்டான்.
இவ்வளவு நேரம் ஆச்சு, எங்கே போனீங்க?
ஒன்றும் இல்லை ஹவுஸ் ஓனர், எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்கணும், வாஷிங் மிஷின் எங்கே இருக்கணும், பிரிட்ஜ் எங்கே இருக்கணும்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிருந்தான். அதான் டிஸ்கஷன் பண்ணிக்கிருந்தான். அப்புறம் இந்த பாத்ரூமில் வந்து தண்ணி நல்லா வருதான்னு செக் பண்ணோம். பைப்பில் நல்லா தண்ணி வருது, அதான் நல்லா செக் பண்ணோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது. மற்றபடி வீடு சூப்பராக இருக்குது. என்ன டார்லிங்?
ஆ நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியா தண்ணி நல்லா வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம், அதான் லேட்
ஓ ஓ ஆமாம்
ஓ
ஆயிருச்சு.
ஆமாம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
சரி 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 சரி. அட்வான்ஸ் எப்போ கொண்டு வந்து தர்றீங்க?
கொஞ்சம் வீடெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியில் போய் பேசிக்கலாம். ஆ தடி தப்பிச்சேன். எல்லாம் நல்ல வேலை மாட்டிக்கிறது தெரிஞ்ச உன்னால.
நல்ல வேலை தப்பிச்சோம், வாய போலாம்.
அதான் தப்பிச்சுக்கிட்டோம்ல. ம், சரி சரி, அப்படியே எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே கிளம்புவோம்.
ம் ம் அப்பா ம் ம் ஆ ஆ
ஆ ஆ ஆ சரி சரி, இன்னும் ரெண்டு போகலாமா? ஆ, சும்மா கேட்டேன். வாடி செல்லக்குட்டி, அடுத்த வீடை பார்ப்போம்.
வாங்க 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 வாங்க. என்ன வீடு பிடிச்சிருக்கா?
ம், வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அம்சமாக இருக்கு.
சரி சரி
ஆமாம், இந்த மாதிரி வீடு கிடைக்க நாங்கள் தான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம்.
சரி. அப்போ மற்ற விஷயங்கள் பேசிடலாமா?
ஆமாம், பேசலாம்.
வீட்டோட அட்வான்ஸு ஒரு லட்சம், வாடகை பத்தாயிரம் ரூபா, கரண்ட் பில்லுக்கு தனி, மோட்டருக்கு தனி.
ஆ ஆ ஆ நம்மகிட்ட வாடகை வாங்கி இன்னொரு வீடு கட்டிடுவான் போலே.
என்ன இங்கே குசு குசு?
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல.
ஒன்றும் இல்லை, வீடு நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
என்னடா நடக்குது இங்க?
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டான், வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா,
போலாமா? கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு.
ம் ம் ம். ஆ ஆ.
அப்புறம் சொல்லுங்க.
சரி,
ஆ, வீடு சூப்பராக இருக்குது.
ம் ம்.
நாங்கள் வீட்டில் போய் கலந்து பேசிட்டு என்னன்னு சொல்கிறோம்.
ஆ ஆ.
போமா செல்லக்குட்டி, வா கிளம்புவோம்.
உங்களுக்கு வீடு கிடையாது.
முடிஞ்சுல.
ம் ம்.
ஆ யோ போயா, பொல்லாத வீடு. ஆமாம், இது பெரிய வீடாக்க, அதுக்கு லாட்ஜே பரவாயில்ல.
ம். ம் ம். ம். ம் ம்.
கட்டில் சரியில்லை ஆடுது, தலாணி சரியில்லை வீசுது, அங்கே ஏசியில் காற்று வரல, ஃபேன் சுத்தலை.
ம் ம்.
பெரிய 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 பொல்லாத வீடு கட்டியிருக்க. இந்த வீட்டில் எவனா குடியிருப்பானா? மனுஷன் குடியிருப்பானா? இந்த வீட்டுக்கெல்லாம் ஒரு ஒரு பூகம்பம் வராதா? ஒரு நிலநடுக்கம் வராதா? விழுந்து நீ எல்லாம் சாகிறதுக்கு வந்துட்டேன். ஏ போயா. ஆ செல்லக்குட்டி, வேறு பக்கம் ஏதாவது டூலெட் போர்டு போட்டுருக்கோம்.
வா மாமா, பேய் வீடு மாதிரி வச்சுக்கிட்டு வே வேன்னு பீத்திக்கிறான்.
சரி செல்லக்குட்டி, நம்ம அடுத்த ரவுண்டு அங்கே போய் பார்த்துக்கலாம்.
வா மாமா.
வா போகலாம் செல்லக்குட்டி.
அண்ணே வணக்கம்ண்ணே.
யாருங்க நீங்க?
வீடு வாடகைக்குன்னு போர்டு போட்டுருந்துச்சி, வீடு பார்க்கலாமா?
ம் தாராளமாக பார்க்கலாம். டபுள் பெட்ரூமு. ஏற்கனவே குடியிருந்தவன் சரியில்லை, அவனை காலி பண்ணி விட்டேன். எல்லா சாமானும் ஃப்ரீயாக தான் இருக்குது. நீங்கள் கட்டின துணியோடு அப்படியே போனால் போதும். மேலே வீடு இருக்குது. வாடகை வந்து பத்தாயிரம் ரூபா, அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம் ரூபா. போருக்கு தனி, மீட்டருக்கு தனி. ஓகே, மேலே போய் பார்த்துட்டு வாங்க, போங்க.
ஆ சரிங்கண்ணே.